இன்றைக்கி நம்ம புதினா துவையல் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது தோசை, இட்லி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கூடயும் லஞ்ச் ரெசிபி கூடயும் ரொம்பவே சுவையாக சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு பெரிய கைப்பிடி அளவு புதினா இலைகளை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 4 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 15 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு மற்றும் கால் மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வந்து சூடாக வச்சுருங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாயை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் ஃப்ரை ஆயிடுச்சு, நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இப்போது உளுந்தம்பருப்பு நல்லா வதங்கிட்டு இருக்குது. வதங்கினதும் நம்ம இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது இந்த துவையலுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருந்த புதினா இலைகளை வந்து வதக்கி எடுக்க போகிறேன். எல்லாத்தையுமே தனித்தனியாக வதக்கி எடுத்து வச்சுருங்க. இப்போ புதினா இலைகளெல்லாம் நல்லா வதங்கியாச்சு எண்ணெயில். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு 1/4 கப் வந்து தேங்காய் இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் வந்து நம்மளோட குவான்டிட்டி பொறுத்து தான் நான் இதில் 1/4 கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம நேரமாக எடுத்து வச்சுருந்த அந்த புளியையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லா திங்ஸையுமே இதில் ஆட் பண்ணுறேன். வெங்காயம், வரமிளகாய், உளுந்து எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க புதினாவையும் நான் வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி அரைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னும் இல்லாமல் நம்ம துவையல் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு பேன் சூடாக வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அதில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதும் அது கடுகு ஆட் பண்ணி கடுகு வெடிக்க விட்டுறலாம். அப்புறம் ஒரு 5-6 கருவேப்பிலை இலைகளை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா துவையலை வந்து இதில் ஆட் பண்ணி விட்டுறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த எண்ணெய் கூட நல்லா கொஞ்சமாக வதக்கி விட்டுருங்க.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புதினா துவையல் ரெடி. ரைஸுக்கு சுட சுட பரிமாறும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த குழம்புமே தேவையில்லை, இது மட்டுமே போதும். ரைஸ் கூட சாப்பிட அவ்வளோ அருமையான ஒரு ரெசிபி இந்த புதினா துவையல். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல்.